ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 816. ஓம் லீலா மானுஷ தேகஸ்தாய நமக. மனித சரீரத்தில் தோன்றியவருக்கு நமஸ்காரம். மனித உடலுடன் தோன்றிய ஒவ்வொருவருமே அவரவர் முற்பிறவிகளில் தங்கள் நடத்தையால் சம்பாதித்துக் கொண்ட நல்ல தீய வினைகளின் பலனை அனுபவிக்க வேண்டும். அதே சமயம் விவேகத்துடன் நல்ல காரியங்களே செய்து கொண்டு புனிதமான பக்தியுடன் கூடிய வாழ்க்கை நடத்தி புதிதாக வினைகளை சேர்த்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். இதில் ஒவ்வொருவரும் அவரவர் குரு ஆச்சாரியனிடமிருந்தும் உலகுக்கே பொதுவான சாய்பாபா போன்ற ஒரு சமர்த்த சத்குருவிடமிருந்தும் உதவி பெற வேண்டும். அர்ஜுனனிடம் ஸ்ரீகிருஷ்ணன் தாமும் பல பிறவிகள் எடுத்திருப்பதாக கூறுகிறார். பகவான் மனிதனாக தோன்றுவதற்கு காரணம் அதர்மம் அழியும் போது அதை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட, துஷ்டர்களை அழித்து சாதுக்களை பாதுகாப்பது. அவர் எந்த கர்மாவும் பாதிப்பதில்லை. உலக ரட்சணத்துக்காக தாமே லீலையாக படைத்த உலக மக்கள் யாவரும் நலம் பெற கருணையால் அவர் தம்மைத்தாமே ஒரு மனித உருவில் படைத்துக் கொள்கிறார். பாபாவும் பல பிறவிகளாக தம்மை அண்டி வந்த பக்தர்கள் ஆத்மானுபவம் பெறும் வரை தாமே மனித உருவம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பிறவியிலும் அவர்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்தை கண்காணிக்கிறார். கர்ம பலனால் தோன்றியது அல்ல பாபா சரீரம். ஸ்லோகம் 817. ஓம் லீலா அமானுஷ கர்ம கிருதே நமக. விளையாட்டாக மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்பவருக்கு நமஸ்காரம். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட லீலைகள் என்றால் என்ன? பாபா மசூதியை சுற்றி விளக்குகளில் நீரை ஊற்றி வெகு நேரம் எரியச் செய்தார். இதை செய்வதற்கு அவர் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, எந்த மந்திரமும் ஓதவில்லை. மக்களின் நலனுக்காக விளக்குகள் எரிந்து ஒளி தர வேண்டும் என்ற இந்த சமத்காரத்தை செய்தார். இதில் எந்த நோக்கமும் கிடையாது. தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டுமென்றோ, எண்ணெய் கொடுக்க மறுத்த வாணியர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டுமென்றோ எந்தவித உள்நோக்கமும் இல்லாமல் செய்தார். லீலையாக என்றால் எந்தவித முயற்சியும் எடுக்காமல் என பொருள். ஜால்காமில் உள்ள நானோ சொத்தற்கு உதி எடுத்துச் சென்ற ராம்கீர் புவாக்கு ரயில் நிலையத்தில் டோங்கா வண்டி, குதிரைகள், டவாலி அணிந்த சேவகன் எல்லாம் தயாராக இருக்கும்படி செய்தது. இதுவும் ஒரு லீலையாக நிகழ்த்திய அற்புதம். இம்மாதிரி எண்ணற்ற சம்பவங்கள், எண்ணற்ற சம்பவங்கள். ஸ்லோகம் 818. ஓம் லேலே சாஸ்திரி ஸ்ருதி பிருத்யா மசூதி வேத கோஷனாய நமக.
லேலே சாஸ்திரி ஓதிய வேத கோஷத்தை கேட்டு மகிழ்ந்து மசூதியிலும் வேத கோஷம் ஒலிக்கச் செய்தவருக்கு நமஸ்காரம். வேத மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்களில் நிச்சயமாக பகவானுடைய சாநித்தியம் இருக்கும். வேதம் ஒலிக்கும் இடத்தில் பூத பிரேத பிசாசுகள் இதர துஷ்ட சக்திகள் எதுவும் இருக்காது. பாரத நாட்டில் இமயம் முதல் குமரி வரை எல்லா இந்து ஆலயங்களிலும் வேத கோஷத்துடன் தான் பூஜைகள் நடைபெறும். பாபாவும் வேத கோஷத்தை பெரிதும் மதித்தார். இந்த துவாரகா மாயில் வேத கோஷங்கள் ஒலிக்கும் என பாபா எப்பொழுதோ கூறிவிட்டார். முகுந்த் சாஸ்திரி லேலே என்பவர் நன்கு வேத அத்தியாயனம் செய்தவர். நானா சாஹேப் சந்தார்கருடன் அவர் சீரடி வந்தபோது அவருடைய வேத பாராயணம் பாபாவை மிகவும் கவர்ந்தது. லேலே சாஸ்திரி தமது அனுபவங்களில் கூறுகிறார், மசூதியில் பூஜை நடக்கும் வேளையில் நாராயண உபனிஷத்தம் தைத்தீரிய பாகத்தை கோஷிக்கும்படி என்னை பாபா பணித்தார். நான் 10 தினங்கள் அவ்வாறே உபனிஷத்த பாராயணம் செய்தேன். அந்த உபனிஷத்தை HS தீட்சித்துக்கு கற்றுக் கொடுத்தேன். அன்று பாபாவின் பிராணையால் துவாரகாமாயில் ஆரத்தி வேளையில் தொடங்கப்பட்ட வேத கோஷம் இன்றும் தொடர்கிறது. ஸ்லோகம் 819. ஓம் லோகாபிராமாய நமக. உலக மக்கள் யாவரையும் மகிழ்விப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீராமனை லோக பிராமம் ஸ்ரீராமம் என துதிக்கிறோம். ஏனெனில் ஸ்ரீராமன் எல்லா நல்ல குணங்களுடையவும் உறைவிடமாக இருந்தார். அயோத்தி மக்கள் தங்களிடம் எவ்வாறெல்லாம் அன்பை பொழிந்தார் என சொல்லிக்கொண்டு ராமன் சென்றபோது அவனுடைய பிரிவை தாங்காமல் கதறினார்கள். ஸ்ரீ சாய்பாபாவும் தம்மிடம் வந்த ஒவ்வொருவரிடமும் தனித்தனியே அன்பும் பரிவும் காட்டி ஒவ்வொருவருக்கும் தன்னிடம் மட்டுமே பாபா விசேஷமான அன்பை காட்டினார் என எண்ணும்படி இருந்தது பாபாவின் அரவணைப்பு. பாபாவின் அன்பு மனித இனம் மட்டுமல்லாது நாய்கள் போன்ற ஜீவன்களிடமும் அதே போலவே இருந்தது. ஆகவே பாபா மகா சமாதி அடைந்துவிட்ட செய்தி கேட்ட மக்கள் துடித்து போனார்கள். பாரபட்சமின்றி உயிரினங்கள் முழுவதின் மீதும் அன்பை பொழிந்து மகிழ்வித்தார் பாபா. பாபா ஸ்ரீராமனைப் போலவே லோக பிராமன் ஆகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.